நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தலைவர் சக்திவேல் அவர்கள் ஒரு முயற்சியினை எடுத்து இதை மிக சிறந்த நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே பார்க்கின்ற போது இன்றைக்கு உலக உடல் உறுப்பு தானம் தினம் இன்றைக்கு. அதே நேரத்தில் உலக அளவிலே உடல் உறுப்புகளை கொடுக்கக்கூடிய நாடுகளிலே நம்முடைய இந்திய நாடு 0.06% தான் விழிப்புணர்வு இருந்து கொண்டிருக்கிறது, வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் மேலை நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற மேலை நாடுகளெல்லாம் உடல் உறுப்பு தானங்களிலே முன்னணியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவிலே பார்க்கின்ற போது நாம் 0.06% பின்னணியிலே மிக பின்தங்கி இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம், வடநாடுகளிலே இதற்கான விழிப்புணர்வுகள் இல்லை. மதம், வேறு வேறு ஆன்மீக சிந்தனைகள், உடல் உறுப்பை செய்துவிட்டால் அவர் மேலே சொர்க்கத்திற்கு தானம் செய்துவிட்டால் மேலே சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார் என்கின்ற ஒரு தவறான எண்ணத்தின் அடிப்படையிலே அந்த புரிதல் இல்லாத காரணத்தினாலே வட மாநிலங்களிலே பல மாநிலங்களிலே இந்த உடல் உறுப்பு தானம் செய்வது தவிர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உடல் உறுப்பு தானம் செய்வதிலே தமிழ்நாடு முன்னணியிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு எல்லாம் ஒரு பெருமை. 15 வயது உள்ள ஒரு இளைஞன், ஹிதேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் விபத்திலே மூளைச்சாவு அடைகிறான். அந்த மூளைச்சாவு அடைகின்ற அந்த இளைஞருடைய தந்தையார், பெற்றோர்கள் இருவருமே மருத்துவர்கள். அவர்கள் தன்னுடைய மகனுடைய அந்த உடல் உறுப்புகள் வேறு யாருக்காவது பயன்பட வேண்டும் என்று சொல்லி அந்த உடல் உறுப்பை தானம் செய்கிறோம் என்று அவர்கள் முன்வருகிறார்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாடு முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக, ஒரு அதிர்வலையாக வந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி அன்றைக்கு முதல்வராக கலைஞர் இருக்கிறார். இதை பார்த்துவிட்டு, ஓஹோ, இப்படிப்பட்ட ஒரு செயல் கூட இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த தினத்தை தமிழகத்திலே உடல் உறுப்பு தானமாக தமிழ்நாடு அறிவித்தது. அதை இன்றைய தமிழக முதல்வர் உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அரசு மரியாதையுடன் அவருடைய உடலை தானம், அவர்களுக்கு அரசு மரியாதையுடன் மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவினை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார், இன்றைய காலகட்டத்திலே வழங்கியிருக்கிறார். இது உடல் உறுப்பு தானம். இந்த உடல் உறுப்பால் கொடுக்கக்கூடிய நம்முடைய நாம் இதற்காக நாம் வேண்டிக் கொள்வது அல்ல. உடல் உறுப்பை நாம் ஒரு ஏதோ ஒரு விபத்திலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு மரணத்திலேயோ நம்முடைய மூளை சாவு ஏற்பட்டு விடுகின்ற போது நம்முடைய உடலிலே இருந்து எடுக்கக்கூடிய இருதயம், கணையம், குடலிலே சிறுகுடல், தோலிலே சில பகுதி, எலும்பிலே சில பகுதிகளை எடுத்து அது வேறு உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை வருகின்ற போது 12 உயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. உடல் உறுப்பை அந்த தானம் செய்யக்கூடிய ஒருவர் இறக்கின்ற போது அவர் உடலில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த உறுப்புகள் 12 உயிர்களை காக்கிறது என்று சொல்லுகிறது. எனவே அந்த அடிப்படையிலே மூளைச்சாவை ஏதோ ஒரு வழியிலே நம்முடைய உறவினர்களுக்கோ வேறு யாருக்கோ அல்லது நமக்கோ ஏற்பட்டாலும் கூட நம்முடைய உடல் உறுப்புகள் வேறு இன்னும் ஒரு 20 ஆண்டு காலம் அது உயிரோடு, 30 ஆண்டு காலம் உயிரோடு வேறொரு உடலிலே இயங்க வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு நம்முடைய மக்களுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் இன்னும் கூடுதலான வளர்ச்சியை நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம். அதே போல உடல் தானம், நம்முடைய ஐயா அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். உடல் தானத்தை பொறுத்தளவிலே இன்றைக்கு பல இடங்களிலே அது நடந்து கொண்டிருக்கிறது. சென்ற 2-3 மாதத்திற்கு முன்பாக கூட ஒரு மிக பெரும் பணக்காரர், மக்கள் மத்தியிலேயும் பணக்காரராக இருந்தார், மக்களுடைய செல்வாக்கை பெற்றவராக இருந்தார், நல்லூர் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தார், விருதாசலம் நகர்மன்ற தலைவராக இருந்தார், நம்முடைய we are Ratna Sabapathi அவருடைய உறவினராகவும் இருந்தார், ஆர் லட்சுமணன் பிள்ளை என்று சொல்லக்கூடியவர். அவருடைய உடலை தானம் செய்தார்கள், கண்ணை தானம் செய்தார்கள். மிகப்பெரிய செல்வந்தர். ஆனால் அவர் தெளிவாக எழுதி வைத்தார், தன்னை உயிரோடு இருக்கின்ற போதே என்னுடைய உடலை இந்த மருத்துவமனைக்கு தானமாக கொடுத்து விடுங்கள் இறந்த பின்னால் என்று அவர் எழுதி வைத்து விட்டு இறந்தார். தன்னுடைய பிள்ளைகள் அதை அப்படியே நிறைவேற்றினார்கள். இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சொர்க்கஞ்சேர, கைலாசஞ்சேர, வைகுந்தஞ்சேர, விருத்தகாசி சேர, விருத்தாச்சலம் சேர என்று இறந்த பின்னால் சுத்தி வருவார்கள். சுத்தி வருகின்ற போது அதை சுத்தி வரக்கூடிய முன்னால் வர்றார் இல்லையா, அந்த சாங்கியத்தை செஞ்சுக்கிட்டு அவர் தான் முழுமையா சொல்லுவார். அவருடைய பிள்ளைகள் அந்த கொள்ளி வைப்பதற்காக சுத்தி வரக்கூடிய பிள்ளைகள் யாரும் அதை சொல்லுவதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சும்மா வருவார், சீக்கிரம் வேலையை முடிங்கப்பா, பசிக்குது, சீக்கிரம் வச்சுட்டு போவேன்னு சொல்லி. எனவே அந்த நிலையிலே இருந்து மாறுபடுவதிலே இது ஒரு மருத்துவ இந்த உலகத்திலே, இன்றைக்கு மருத்துவ உலகத்திலே இன்னும் பல உயிர்களை காப்பதற்கு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு நம்முடைய உடல் பயன்படுகிறது என்று சொன்னால் அதை தானமாக வழங்குவதிலே தவறு இல்லை. எனவேதான் அந்த உடல் தானம் என்பது பல மருத்துவர்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருப்பதற்கு நாம் பயன்படுகிறோம். அதை போல கண்தானம், கண்தானம் இறந்த பின்னால் எடுத்த பின்னால் ஒரு கண் 2 பேருக்கு பார்வையை வழங்குகிறது. அப்போ 2 கண்களை எடுத்தால் 4 பேர் அந்த பார்வையை பார்க்கலாம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கண்தானம் வழங்குவது ரொம்ப தேவையானது என்பதும், அதை இன்றைக்கு நம்முடைய லயன்ஸ் சங்கம் மிகவும் வேகமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல இடங்களிலே போட்டி கூட எங்கள் சங்கத்திலே வரும். புவனகிரி சங்கம் முன்னிலையில் இருப்பார்கள், கள்ளக்குறிச்சி சங்கம் அடுத்தது முன்னிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் அங்கே விழிப்புணர்வு, அவர்களே அந்த இறந்த விடனையே அந்த இறந்த வீட்டிலே இருந்தே தகவல் சொல்லிவிடுவார்கள் லயன்ஸ் சங்கத்திற்கு, எங்கள் வீட்டிலே இறந்து விட்டார்கள், வந்து கண்ணை எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி.
அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு தமிழகத்திலே வந்திருக்கிறது கண்தானத்திலே. அதே நேரத்தில் இந்த உடல் உறுப்பு தானத்திலேயும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை நம்முடைய சக்திவேல் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இங்கே உடல் உறுப்பு தானம் செய்வதிலே முதலிலே நான் கொடுக்க இருக்கிறேன். அடுத்ததாக ஜே பிரியா அவர்கள், we Vijayakumari அவர்கள், வே அறிவழகன் அவர்கள், இரா ராஜேந்திரன் அவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்வதிலே ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதே போல உடல் தானம் செய்வதிலே நான் ஒப்புதல் அளித்திருக்கிறேன். ஜே பிரியா, பேசா பஞ்சநாதன், வே அறிவழகன், இரா ராஜேந்திரன், R Rajan, S Rajendran, S Kannan, S Anjalai அம்மாள் இவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார். உடல் தானத்திலே சுப்பிரமணியன் அவர்களும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதே போல கண் தானத்திலே நான் ஒப்புதல் வழங்கியிருக்கிறேன். J Priya, V Vijayakumari, S Kavitha, K Prakash, பேசா பஞ்சநாதன், வே அறிவழகன், இரா ராஜேந்திரன், கோ நீலமேகம், ஞானப்பிரகாசம், ஞானசேகரன், எம் ஞானசேகரன், ஆர் ராமலிங்கம், ஏபி முத்தமிழன், முத்துநாராயணன் இங்க வந்து கொடுக்குறாரா? A Chitra, M Annamalai, G Revathi Ramesh, S Venkatesh, Venkatesh இவர்கள் கண்தானம் வழங்குவதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். இன்னமும் இருக்கிறாங்க, இப்ப கொடுத்திருக்கிற பட்டியல். உங்கள் அனைவருக்கும், கொடையாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே லயன் சங்கத்தின் சார்பிலேயும் மாவட்ட சங்கத்தின் சார்பிலேயும் நன்றியையும் பாராட்டுதலை தெரிவித்து.